ஒன்றரை சென்டில் சூப்பரான வீடு, லோ பட்ஜெட் வீடு சேல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. கிழக்கு வடக்கு கார்னர் சீட்டுங்க. சூப்பராக இருக்குங்க வீடு. ஓனர் கேட்குற விலை வந்துங்க இருபத்தி எட்டு லட்சம் தாங்க. அதுவும் பேசிக்கலாங்க, கம்மி பண்ணி பேசலாங்க நேராக வந்தீங்கன்னா. இந்த வீடு எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா திருப்பூர் தாராபுரம் ரோடுங்க. பைபாஸ் பக்கத்தில் அம்மன் பார்க்குன்னு பைபாஸ்லேருந்து ரொம்ப கொஞ்சம் நடந்து போகிற டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க இந்த வீடு. டபுள் பெட்ரூமுங்க, நல்லா அருமையாக கட்டியிருக்காங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு ஆல் அண்ட் பெல் பட்டனை தட்டி வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. வீடு வாங்குற உங்களுக்கும் உங்கள் உறவினருக்கும் இது வந்து உதவியாக இருக்குங்க. நீங்கள் நினைக்கிற பட்ஜெட்டில் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வீடு வந்து அமையுங்க. டெய்லி வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு எண்பது பர்சன்ட் லோனும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோங்க. கிழக்கு வடக்கு கார்னர் சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி கட்டியிருக்காங்க. ஆனால் கிழக்கு வடக்கு கார்னர் சைட்டுங்க. ஒன்றரை சென்டில் அருமையாக கட்டியிருக்காங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். நல்லா பெரிய கேட்டாக போட்டிருக்காங்க. தண்ணி தொட்டி போர் ஆப்ஷன் வந்துடுங்க. ஒரு நாலஞ்சு டூ வீலர் படிக்கலாம் அந்தளவுக்கு இருக்குங்க. லெஃப்ட் சைடில் வந்து உங்களுக்கு படிக்கட்டு வந்துடுங்க. படிக்கட்டு கீழே உங்களுக்கு இந்தியன் டேபிள் டாய்லெட் வந்துடுங்க. நல்லா பெருசாகவே இருக்குங்க டாய்லெட்டு. ஹால் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறு சைஸ் நல்லா பெரிய ஹாலாகவே போட்டிருக்காங்க. கிச்சன் நல்ல டேபிள் கிரனைட் போட்டு நல்லா ஃபுல்லாகவே டைல்ஸில் ஒட்டி வச்சுருக்காங்க. ஒரு பெட்ரூம் பத்துக்கு பதினொன்றுங்க, அதில் அட்டாச் வருதுங்க. இன்னொரு பெட்ரூம் எட்டுக்கு பதினொன்றுங்க, அதில் அட்டாச் கிடையாதுங்க. ஓனர் கேட்குற விலை வந்துங்க இருபத்தெட்டு லட்சத்துக்கு, அது கம்மி பண்ணி பேசிக்கலாம். செங்கல்ல கட்டின பில்டிங்கு, பைபாஸ்லேருந்து ரொம்ப பக்கமாக தாங்க இருக்குது. தாராபுரம் ரோடு பைபாஸ்லேருந்து ரொம்ப பக்கம்தாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் ஊர்களுக்கு ஸ்க்ரீன் நம்பரை கூப்பிடுங்க. நன்றி, வணக்கங்க.